சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஓராண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் எங்களது தொகுதிக்கு வந்தால் நிச்சயமாக நாங்கள் அவரை விரட்டியடிப்போம் என்று மதுரையில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது மதுரையை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்தில் தான் இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் மதுரையின் கோட்டையாக அதிமுக இருந்தது. மு க அழகிரி அவர்கள் என்றைக்கு தனது ஒட்டுமொத்த பதவியையும் துறந்தாரோ அதற்கு பிறகில் இருந்து அதிமுகவின் கோட்டையாக மதுரை மாறியது. ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு உண்மையாகவும் அவர்களுக்கு அடுத்தபடியில் ஓபிஎஸ் அவர்களை வைத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிய எடப்பாடி ஒரு இடங்களில் கூட வெற்றியடையக்கூடாது என்றும் எங்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகத்தை நாங்கள் மன்னிக்க மாட்டோம், முதலில் விரட்டியடிப்போம், மீண்டும் மீண்டும் வந்தால் நாங்கள் அவர்கள் தலையை கூட நாங்கள் பதம் பார்ப்போம் என்பதற்கேற்ப அப்பகுதி மக்கள் தெரிவித்திருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் செய்தார் என்று பார்க்கும் பொழுது சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவரே கிடையாது, அவர் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மேல்முறையீடு செய்தார். ஆனால் மூன்று முறை முதல்வராக இருந்தவரை எப்படி காரணம் இல்லாமல் கட்சியிலிருந்து நீக்க முடியும்? ஆகையால் உங்களது மேல்முறையீடு வழக்கை தள்ளுபடி செய்வதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. இன்னமும் இரட்டை இலை சின்னம் வழக்கு நடைபெற்று கொண்டுதான் இருந்தது. ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்று இருந்தார். அப்பொழுதும் எடப்பாடிக்கு விட்டுதான் கொடுத்தார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலும் விட்டுதான் கொடுத்தார். ஆனால் கடைசியில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தாய் பொதுச் செயலாளர் பட்டத்தை எப்படி எடப்பாடி சொந்தம் கொண்டாட முடியும்? எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கொள்கைகளை மாற்றி எடப்பாடி மிகப்பெரிய துரோகம் செய்ததை தான் எங்களால் மன்னிக்க முடியாது என்றும் தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எங்களது பகுதிக்கு வரட்டும், நாங்கள் வெற்றியடைய வைக்கிறோம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் எடப்பாடி பழனிசாமியே மட்டும்தான் காரணம். அவர் எங்களது ஊருக்குள் வந்தால் நாங்கள் விரட்டி அடிப்போம். மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்தது போல் சட்டசபை தேர்தலிலும் அதிமுக மிகப்பெரிய தோல்வியே தழுவும் என்று தற்பொழுது மதுரை மக்கள் பேசியிருப்பது சரியா தவறா? ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக முழுமையாக நாங்கள் களத்தில் நிற்போம் என்று மதுரை மக்கள் தெரிவித்துள்ளனர்.